தயவு செய்து சர்வதேசத்திலிருந்து நீதி கிடைக்க வேணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கிடைக்கணும் என்று தயவு செய்து நீங்கள் எல்லாருமே உதவி செய்யுங்க ப்ளீஸ்.
அல்லது அதற்கான தீர்வை வழங்குங்கள்.
எங்கட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும். நாங்கள் எங்கட பிள்ளைகளோட நாங்கள் கொஞ்சம் குழாவி இருக்க வேண்டும்.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்வதேச மனித உரிமைகள் தினமாக இருக்கின்றது. இந்த சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் இலங்கையில் மனித உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கின்றனவா அல்லது மனித உரிமைகள் பேணி பாதுகாக்கப்படுகின்றனவா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய வகையில் பல மாவட்டங்களிலே, குறிப்பாக வடக்கு கிழக்கைச் சேர்ந்த மாவட்டங்களிலே இன்றைய தினம் போராட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளால் கவனஈர்ப்பு போராட்டங்கள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இலங்கை அரசிடம் நீதி கோரிய போதும் தீர்வுகள் கிடைக்காத நிலையில் தற்போது சர்வதேசத்திடம் நீதி கோரி போராட்டத்தை இவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இதுவரை தீர்வு கிடைக்காததனால் சர்வதேச மனித உரிமைகள் தினமான இன்றைய தினம் போராட்டத்தை இவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை போன்ற பல்வேறு மாவட்டங்களிலே இந்த போராட்டங்கள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி. இன்றைய நாள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து சர்வதேச மனித உரிமைகள் நாளை வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட நாம் வந்து கருப்பு நாளாக அனுஷ்டிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த இலங்கையில வந்து இதுவரைக்கும் சர்வதேச மனித உரிமைகள் நாள் என்று சொல்லி எமக்கு என்ன மனித உரிமைகள் கிடைக்கப்பட்டது, வடக்கு கிழக்கில உள்ள தமிழ் இன மக்களுக்கு வந்து எந்த வகையிலையும் வந்து உரிமைகள் கிடைக்கப்படவில்லை. அதே நேரத்துல வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்டாக்கள் சர்வதேசத்தை நோக்கி தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுக்கான உரிமைகள், எங்களுக்கான உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கும் வேளையில அந்த மனித உரிமைகள் நாள் இன்றைய நாள் கூடி இந்த சர்வதேசம் எங்களுக்காக ஒரு சரியான தீர்வு தரவில்லை. இந்த வேளையில வந்து 300க்கும் மேற்பட்ட தாய்மார் 8 வருஷ போராட்டத்திலே இப்படி போராட்ட களத்திலே இருந்து 300க்கும் மேற்பட்ட தாய்மார் இறந்திருக்கிறார். என்னன்னு தாய்மார் இறக்கும் வகையில வந்து நிக்கிறோம். இந்த நிலையில வந்து எமக்கான உரிமைகள் எமக்கு கிடைக்கும் மட்டும் இந்த புதிய அரசு, நாங்க புதிய அரசு வருகிறது சொல்லி சர்வதேசத்திலே இருந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு இந்த அரசிடம் இருந்து என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள் கேள்விகள் கேட்கப்பட்டவை.
நாங்க சொல்லப்பட்டபடியும் இந்த அரசுடையும் இருந்து எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கப்பட மாட்டோம். அதே மாதிரி இந்த அரசும் வந்து எங்களை வந்து மழுங்கடிக்கிறது, எமது பிரச்சனைகளை மழுங்கடிக்கிறது. நாங்கள் குற்றவாளிகளை கூண்டில் ஏற்ற மாட்டேன்னு சொல்லி அவர் சொல்லப்பட்டிருக்கிறார் இந்த நாட்டிலே இப்ப வந்த ஜனாதிபதி. அப்ப எங்களுக்கு என்ன தீர்வு கிடைக்கும்? உள்நாட்டு பொறிமுறைக்கு போக சொல்லி நிற்கிறார்கள். உள்நாட்டு பொறிமுறையிலையும் இந்த ஜனாதிபதியும் உள்நாட்டு பொறிமுறையை தான் நாடுகிறார். தன்னுடைய சக நண்பர்களை வந்து காட்டி கொடுக்க கூடாது. அந்த வகையில வந்து இந்த உலகத்தில் நாங்கள் எடுத்துக்காட்டாக கூறுகின்றோம், சர்வதேச மனித உரிமைகள் நாள் தமிழருக்கு அந்த உரிமைகள் இல்லை. வடக்கு கிழக்கிலே தமிழர்களை அடக்கப்படுகின்றது, சுத்தமாக எங்களை மிரட்டப்படுகின்றது. புலனாய்வுத்துறையால் மிகவும் ஒரு அச்சுறுத்தல்களை உள்ளாக்கப்பட்டு போலீசார் அரெஸ்ட் பண்ணப்படுகின்றார்கள். இந்த வகையில இன்றைய நாள் எங்களுக்கு மனித உரிமைகள் தேவையா? இது துக்க தினம். சர்வதேசத்துக்கு நாங்கள் அழுத்தமாக சொல்கிறோம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் வலியுறுத்தி சொல்கின்றோம். வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு உரிமை கிடைக்கும் மட்டும் சர்வதேச மனித உரிமைகள் நாள் எமக்கு துக்க நாளாக நாங்கள் அனுஷ்டித்து எங்களுக்கான உறவு எங்களுக்கு கிடைக்கும் மட்டும் தொடர்ச்சியாக போராடுவோம். எந்த அரசு வந்து எங்களுக்கு அழுத்தம் தந்தாலும் நாங்கள் ஒரு தனி மனிதர் இருக்கும் மட்டும் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம். எமது உறவு எமக்கு வேண்டும், சர்வதேசம் எமக்கு ஆதரவு தர வேண்டும் என்று இந்த வகையில நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தொடர்ச்சியாக இந்த வீதிகளிலே இருந்து கிட்டத்தட்ட 3000 நாட்களை நெருங்கி இருக்கும் என எண்ணுகின்றேன். அப்படியாக போராடி கொண்டு வருகின்றார்கள். தங்களுடைய உறவுகளை வட்டுவாகல் பகுதியிலும் முகாம்களிலும் கடலிலும் இப்படியாக பல இடங்களில் வைத்து கைது செய்து கொண்டு போன இலங்கை இராணுவத்தினர் இன்று வரை அதற்கான தீர்வு திட்டங்களை அவர்களை ஒப்படைக்கவில்லை, அதற்கான தீர்வு திட்டங்களை வழங்கவில்லை என்ற கோரிக்கையோடு இந்த மக்கள் தொடர்ந்து வீதியிலே எங்களுடைய 8 மாவட்டங்களிலும் சேர்த்து இந்த மக்கள் அழுது கொண்டு இருக்கின்றார்கள், வீதி வழியில் அழுது கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை அரசாங்கங்களானது கண்டுகொள்ளவே இல்லை. அதற்கு ஒரு பூச்சாண்டி வேலைகள் காட்டுமா போல, ஒவ்வொரு ஒரு பூசி மழுகுமா போலதான் அவர்களுடைய பதில்கள் இருக்கின்றதை தவிர இதற்கான வேலைகள் ஒன்றும் நடக்கவில்லை. கடந்த பாராளுமன்ற அமர்வின் போது நாங்கள் ஒரு நாள் ஜனாதிபதியை சந்தித்த போது கூட இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய பிரச்சனைகளை நாங்கள் அவருக்கு முன்வைத்தோம். அவர் இதை பரிசீலனை செய்வதாகவும் கூடிய விரைவில் அதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி தருவதாகவும் எங்களுக்கு நேரடியாக சொல்லியிருந்தார். தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் 8 பேரும் ஜனாதிபதியை சந்தித்த போது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பிரச்சனைகளை நாங்கள் கதைத்திருந்தோம். இந்த அவருடைய ஆட்சி காலத்திலேயாவது எங்களுக்கு இதற்கான நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எத்தனையோ அம்மாமார், எத்தனையோ அப்பாமார் தங்களுடைய பிள்ளைகளை கொடுத்த நிலையில் அவர்கள் களைத்து தேடி தேடி களைத்து கூட அவர்கள் மாண்டவர்கள் கூட, அதாவது இறந்து விட்டவர்கள் கூட பலர் உள்ளனர். இப்படியாக எங்களுடைய கண்ணீருக்கு, இந்த மக்களுடைய கண்ணீருக்கு அரசாங்கமானது, முன்னைய அரசாங்கமானது பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த பதிலை இன்று வந்திருக்கின்ற அரசாங்கம் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு மிக பெரும்பான்மை பலத்தோடு அரசாங்கம் அமைத்து, அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய பலி. ஏனென்றால் அவர்களும் போராட்ட காலத்தில் ஒரு போராட்டத்தை செய்து தங்களுடைய நிலைப்பாடுகளை முன்னைய காலத்தில் அறிவித்திருந்தார்கள். அதற்கேற்ப இன்று அந்த மக்கள் கூடுதலாக அவர்களை தெரிவு செய்து விட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பலியை உணர்ந்தவர்களாக அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த உணர்வுக்கேற்ப தீர்வு திட்டம், அதாவது எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை ஒப்படையுங்கள் அல்லது அதற்கான தீர்வை வழங்குங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். இந்த மக்கள் எவ்வளவு காலத்துக்கு இப்படியே ரோட்டிலே இருக்கின்றது என்றதை கொஞ்சம் எட்டி பாருங்கள். நிச்சயமாக நாங்களும் தொடர்ந்து இதை பற்றி கதைத்து கொண்டே இருப்போம். இவர்களுக்குரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சர்வதேச கூடாக நாங்கள் தெரிவித்தருகிறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் தொடர்ச்சியாக எங்களோட பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு முடிவு.
2009க்கு பிறகு முதல் எங்களுக்கு காணாமாக்கப்பட்ட பிள்ளைகள், அதுக்கு பிறகும் எங்களுக்கு ஒரு தமிழீழம் தேவைன்னு சொல்லி எங்களை பிள்ளைகளாம் நாட்டுக்காக போராடி எங்களுக்கு கொண்டு உரிமை தேவைக்காக போராடி இன்னைக்கு அனைவரும் வீரத்தை அடைஞ்சிட்டாங்க. கல்லறையை கூட இந்த அரசாங்கம் வந்தெல்லாம் உடைச்சு கொட்டி கொடுத்தது. 2009க்கு பிறகு எங்களுக்கு காணாம போன எங்கள் உறவுகள், கையில படைத்த எங்கள் உறவுகள், அரசியல் கைதிகள் ஒரு உண்டு வரையும் ஒரு தீர்மானம் எங்களுக்கு கொடுக்கவில்லை. இந்த சர்வதேசமும் கண்மூடி கொண்டிருக்கு. நாங்கள் இதெல்லாம் கேட்டு கேட்டு நாங்கள் அழுத்து போயிட்டோம். இப்ப வந்த ஜனாதிபதி திசாநாயக்க அருணகுமார் அவரும் வந்து தங்குற வேலையெல்லாம் பார்க்கறத விட எங்கள் காணாம போன உறவுகளை தேடி கொடுப்போம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்ற சிந்தனையும் இல்லை. நாங்கள் காலமெல்லாம் பெரிய போராடி போராடி நாங்கள் கண்ணீர் வடித்து கொண்டுதான் இருக்கோம். ஆக கூடிய சீக்கிரத்துல ஐக்கிய நாடு சபை எங்களுக்கு இதை வந்து தீர்வு காணி கொடுக்கணும் எங்களுக்கு.
வாடிக்கொண்டு அழுது கொண்டு எங்கட வாழ்க்கை போகுது. நாங்க கால் கையெல்லாம் செயலிழந்துட்டுது எங்களுக்கு. இனி எங்களால ஒன்றும் செய்ய முடியாது. நாங்க எங்கட புள்ளிகளை இறுதியில் இருந்தாலும் ஒரு எங்கட புள்ளிகளை பார்க்க வேணும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்ப முதலாவதா நம்பிக்கொண்டிருக்கிறோம். எங்கட ஜனாதிபதி புதுசா பாராளுமன்றத்தில் ஏறின ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுவார் என்ற நம்பிக்கையோட இப்ப நாங்க நித்திரைக்கு செல்லுவோம். எங்களுக்கு தீர்வு கிடைக்கும், எங்கட புள்ளிகள் கிடைக்கும், நாங்கள் கெதியா எங்கட புள்ளிகளை பார்ப்போம் என்ற முடிவோட இருக்கிறோம்.
அப்ப அந்த மனித உரிமை தினம் வந்து இந்த இலங்கையில 15 வருஷமா இந்த மனித உரிமையை தான் நாங்கள் நம்பி இருந்தோம். ஆனா எந்த விதமான பதிலும் மனித உரிமையால எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவங்க உள்நாட்டு பொறிமுறைக்குள்ள அவங்க எங்களை பார்ப்பதற்காக இல்லை. அது அரசாங்கம் சொல்றபடி அவர் கேட்கறதுக்கு தான் இருக்கிறாங்க. ஆனபடியா நாங்கள் எந்த விதத்திலையும் இலங்கை பொறிமுறைக்குள்ள உள்வாங்க மாட்டோம். நாங்க உள்வாங்க விருப்பமும் இல்லை. ஏனென்றா நாங்க சர்வதேசத்தை கேட்டு நிக்கிறது என்னன்னா, இவங்கள் 15 வருஷமா எங்களுக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லவில்லை. ஆனபடியால் தான் நாங்க சர்வதேசமிடம் கையேந்திரம். அது மட்டும் இல்ல, இந்த தருணத்துக்குள்ள நாங்கள் இங்க ஒரு 150 200 அம்மாமார் இருந்தா 100 சிஐடி மார் இருக்கு. இந்த சிஐடியால இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்த பிறகுதான் இவ்வளவு தொல்லை. ஏன் எங்களுக்கு வீடுகள்ல இருக்க விடுறீங்களே? நாங்கள் எல்லாம் பெண்கள், எங்களை கணவன்மாரையும் பிடிச்சு கொண்டு போயிருங்க, பிள்ளைகளையும் பிடிச்சு கொண்டு போயிருங்க, இருக்க தாய்மாரையும் இருக்க விடுறீங்க இல்ல. அது நாங்கள் என்னத்துக்கு வாரம்? எங்களுக்கு இந்த சிஐடி தொல்லை நிவர்த்தனை படணும். ஜனாதிபதியா இருந்தாலும் இந்த ஜனாதிபதியை வந்தது நாங்க எங்களுக்காக அவர் வர இல்ல, வர்ற மக்களுக்காக அவர் வந்தவர். ஆனா வந்த தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு தீவும் தர இல்லை. எங்களை நாங்கள் இன்னும் முதல் இருந்த போலத்தான் இருக்கிறோம். எங்களை நாங்க புறக்கணிச்சு கொண்டு தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனபடியா எங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும், போரிமை வேண்டும் என்று நாங்க இன்று இந்த போராட்டத்தை செய்கின்றோம். எங்களுக்கான நீதி வரும் வரை இந்த போராட்டத்தை நாங்க கைவிட போறதில்லை.
சரியா? வணக்கம். நான் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் உபத்தலைவர். நாங்கள் 15 வருட காலமாக ரோட்டில் நாய் போல் அல்லாடி கொண்டிருக்கிறோம். அங்காலையும் இஞ்சாலையும் அடிபட்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் தாய்மாரை பற்றி யாருக்குமே எந்த கவலையும் இல்லை. வார எம்பிமாரெல்லாம் அவங்க அவங்களோட சீட்டை தக்க வச்சு கொள்றதுக்காக அவங்க செயல்படுறாங்க. எங்களுக்கு தாய்மாற்ற கண்ணீரோ தாய்மாற்ற கஷ்டமோ அவங்களுக்கு தேவைப்படலை. எங்கட ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க இதுல வந்த எங்கட உறவுகள், தாயை தொலைச்ச, தகப்பனை தொலைச்ச, சகோதரத்தை தொலைச்ச, புருஷனை தொலைச்ச அவ்வளவு பேர் இதுல நிக்கிறோம். 250 பேர் இறந்திருக்கிறோம். எங்களுக்கு என்ன ஒரு நீதி நியாயத்தை நீங்க தந்தீங்க? இலங்கை அரசாங்கம் கேட்கல எங்களுக்கு. அதனால சர்வதேசம் எங்களுக்கு ஒரு பதில் சொல்லி நாங்க இந்த ஏழை மக்களையும் என்ன போல எந்த குடும்பம் 13 பேர் கடத்தப்பட்டிருக்கு, அதே மாதிரி இது இருக்கிற பேர் எல்லாரும் 12 பேர், ஒரு 2 பேர் 3 பேர் அப்படி கடத்தப்பட்ட ஆட்கள் தான் நிக்கிறோம். எங்களை கூப்பிட்டு இந்த இலங்கை அரசாங்கம் எங்களை கூப்பிட்டு ஒரு வார்த்தை பேசல. ஓ இப்போதைக்கு சீட்டு தேடுற எம்பி மாறாங்க ஒழிச்சு எங்களை தேடுற எம்பி மார் யாருமே இல்லை. தயவு செய்து நான் கேட்டுக்கொள்றேன், எங்களை தேடுறவங்க எவங்களா இருந்தாலும் எங்களை சந்திச்சு பேசட்டும். வணக்கம்.
நான் எங்களோட அண்ணாவை 15 வருஷமா நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். 2008 3ஆம் மாதம் 19ஆம் தேதி அவர் காணாமக்கப்பட்டார். 15 வருடங்கள் ஆயிட்டு இன்னும் அவருக்கான தீர்வு கிடைக்கல. இந்த அரசாங்கம் ஒன்றுமே செய்து தர இல்லை. எங்களோட அம்மா அலையாத அலைவு இல்லை, எல்லாம் தேடி தேடி அலைஞ்சி ஓஞ்சி போயிருக்கிறா. வீட்டுல இருக்கையிலா சிஐடி தொல்லை, எங்களோட சகோதரங்கள் கூடி இந்த நாட்டுல இருக்க இருக்குது. எங்க போனாலும் அவங்கள அரெஸ்ட் பண்றது, பிடிக்கிறது, அவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கிறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான தீர்வை பெற்றுத்தாங்க. அநீதியை இழைக்கிற எல்லாருக்குமே ஒரு நல்ல தீர்வை பெற்றுத்தாங்க. ஒரு ஆக்கள் 1000 சொச்சம் பேர் காணாம ஆக்கப்பட்டிருக்கோம் இந்த திருகோணமலை மாவட்டத்துல மட்டும். எங்களுக்கு எங்களோட அண்ணா மாதிரி நிறைய சகோதரங்கள் இருக்காங்க. அவ்வளவு பேரும் காணாமல் ஆக்கப்பட்டு அவர்களுக்கு எந்த முடிவும் இல்லை. அவங்க இருக்கிறாங்களா இல்லையா ஒன்றுமே சொல்றாங்க இல்லை. ஏதாவது ஒரு தீர்வை பெற்றுத்தாங்கன்னு சொல்லி தானே சர்வதேசத்தை நாடி போயிருக்கோம். இதற்கான பதில சர்வதேசம் பெற்று தரணும் எங்களுக்கு. எவ்வளவு தாய்மார் தேடி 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 செத்தே போயிட்டாங்க. அவங்களோட அந்த மன குமுறலுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தாங்க. நாங்க அதைத்தான் சர்வதேசத்திட கேட்டுக்கொண்டு நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஒரு ஜனநாயக போராட்டத்தை போராடக்கூட முடியாத நிலையில இன்றைக்கு அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே அச்சுறுத்தல்கள், எமது வளங்கள் சுரண்டப்படுதல், எமது வாழ்விடங்கள் அச்சத்துக்கு உள்ளாக்கப்படுதல் என்ன பல வகையான மனித உரிமை மீறல்கள் நாளுக்கு நாள் எமக்கு தெரியாமலேயே உரிமைகள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே நாம் இந்த மனித உரிமைகள் தினத்தில கேட்கின்றோம், இந்த சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை பிரகடனப்படுத்தி இருக்கின்றீர்கள். ஆனால் இந்த சர்வதேசத்திடம் நாம் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு 15 வருடங்களாக யுத்தம் முடிவடைந்து எமது உறவுகளுக்கு எந்தவித நீதியும் இல்லாமல் தெருவில் போராடி கொண்டிருக்கின்ற உறவுகள் எமக்கான சர்வதேசமே நீதி பொறிமுறை ஊடாக எமது குற்றவாளிகளை கூண்டில் நிறுத்தி எமக்கான நீதியை பெற்றுத்தாருங்கள் என்றுதான் நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது மறுக்கப்பட்ட நீதியாகவே மாறிக்கொண்டிருக்கின்றது. எனவே இனிவரும் காலங்களில் நாம் யுத்தம் முடிவடைந்து எமது உறவுகள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற போதும் இப்போது 300க்கும் மேற்பட்ட தாய் தந்தையரை இழந்து அவர்கள் எந்தவித பதிலுமின்றி இறந்திருக்கின்றார்கள். எனவே இந்த சாட்சியங்களாக இருக்கின்ற உறவுகள் இறப்பதற்கு முன் அவர்களுக்கான நீதியை பெற்றுத் தாருங்கள் என்றுதான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதன் கோகிலவாணி. எங்களுடைய இன்றைய தினம் சர்வதேச மனித தினம். எங்களுக்கான எந்த தினமான இருந்தாலும் எங்களுக்கு அது கரிநாளாகத்தான் நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். ஏனென்று கேட்டால் எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் எங்களை அந்த சர்வதேசங்கள் எந்த நிகழ்வாக இருந்தாலும் எங்களுக்கு அது துக்க தினமாகத்தான் இருக்கும். இந்த நாங்கள் எத்தனையோ ஆண்டுகளாக 15 ஆண்டுகளாகவும் எங்களை போராட்டத்தை நடாத்தி வருகின்றோம். எங்களோட போராட்டம் இன்றும் 8 மாவட்டத்திலும் எங்களுடைய போராட்டம் மனித உரிமைகள் தினத்தை நாங்கள் இன்று துக்க தினமாக தான் அனுஷ்டிக்கிறோம். இன்றைய தினம் எங்களோட போராட்டம் எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். எங்களுக்கான நீதி சர்வதேசத்திடம்தான் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம், கேட்டு நிற்கின்றோம்.
ஜெயக்குமாரி. இன்றைய நாள் மனித உரிமை குழு நாளாக எங்கள் பிள்ளைகளின் நினைவுகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு வருகிறோம். ஆனால் எங்களுக்கு சந்தோஷமான நாள் இல்லை இது. எங்களுக்கு எங்களோட பிள்ளைகள் என்று வந்து எங்களோட சேர்வார்களோ அன்றுதான் எங்களுக்கு நிம்மதி. இந்த சர்வதேச உலக நாடு முழுக்க நாங்கள் எங்களோட பிள்ளைகள கோரிக்கைகளை முன்வைச்சும் இன்று வரைக்கும் எங்களுக்கு எந்த முடிவும் இல்லை, எந்த முடிவும் இல்லை. அந்த முடிவை நாங்கள் கேட்டு இன்றைக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர் சங்கமாக நாங்கள் நீண்ட போராட்டத்தை தொடருவோம்.
நான் திருமதி லீலாதேவி ஆனந்தராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர். நாங்கள் 20/2/2017 கிளிநொச்சியிலே தொடங்கிய இந்த போராட்டமானது இன்று 2850வது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் நாங்கள் சாதித்தவை, அடைந்த சோதனைகள் எவ்வளவோ, அதற்கு மத்தியிலும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தற்போது மாற்றம் என்ற பெயருடன் ஒரு புதிய அரசாங்கம் வந்தது. அதை மாற்றம் நடக்கும் என்று பலர் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நேரத்திலே எமக்கு எதுவித தொடர்புமின்றி எம்மால் நிராகரிக்கப்பட்ட OMP நாங்கள் 5 விடயங்களை கொடுத்து அவர்கள் அந்த 5 விடயங்களுக்கும் பதிலளிக்காதது மட்டுமல்ல, அந்த 5 விண்ணப்பங்களையும் தொலைத்து விட்டு முழுசி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த OMPயை புதுப்பிக்க வேண்டும் என்ற உத்வேகத்துடன் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருப்பதானது எங்களுக்கு மிகுந்த மனக்கவலையை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் எம்மால் காலங்காலமாக இந்த OMP வேண்டாம் என்று எத்தனையோ தடவை சொல்லியிருக்கின்றோம், என்னென்ன பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். அப்படியான OMPக்கு இந்த அரசாங்கம் கூட எல்லோரும் சொல்கின்றார்கள், அவர்களும் போராட்டத்திலிருந்து வந்தவர்கள், அவர்களும் இழப்பை சந்தித்தவர்கள் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எல்லாம் கூறப்பட்டிருக்கிறது, தாங்களும் இந்த இதுக்கு முடிவு காண்போம் என்று. ஆனால் இந்த எம்மால் நிராகரிக்கப்பட்ட OMPக்கு ஆட்சேர்ப்பு செய்வதில் இருந்தே எமக்கு சந்தேகம் தொட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கமும் பழைய அரசாங்கங்கள் போல் தமது வாக்காளர்களை திருப்திப்படுத்துவதிலேயே குறியாக இருக்க போகிறார்கள் என்பது தெரிகின்றது. ஆனால் நாங்கள் சோரப்போவதில்லை. எங்களுக்கு சர்வதேச நீதி மட்டுமே எங்களுக்கு தேவை. நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி போராடி கொண்டே இருப்போம். சர்வதேசத்துக்கு எமது குறைபாடுகளை எடுத்து சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் எமக்கு இங்கு நடக்கும் அச்சுறுத்தல்கள் எமது போராட்டத்தை குழப்பதற்குரிய
எனது பெயர் திருஞான சம்பந்தமூர்த்தி மங்களேஸ்வரி. மகன்ற பெயர் திருஞான சம்பந்தமூர்த்தி தவகுமார். அவர் என்னோட மாத்தளன் போய் மாத்தளனில் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் அவர் நானும் பிரிஞ்சு விட்டோம். அவர் திரும்ப என்னோட வந்து சேர்ந்து இளநீ வாங்க போறேன்னு போய் இளநியை வாங்கி உரிக்க கொண்டு போனார். உரிக்க கொண்டு போன இடத்த மிதி வெடி காலில் பட்டு மகனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு ஓட்டினேன். ஆக்கள் நான் தேடி திரிஞ்சேன், பிள்ளைய காணையில்லை. அவ சொல்லிட்டு நம்ம அம்மா இளநிக்கு போன பிள்ளை காயப்பட்டு ஆக்களை கொண்டு போகினோம். அந்த பிள்ளை சொன்னது தனக்கு தவகுமார் அம்மாவுக்கு மங்களேஸ்வரி அம்மா தேடினா அம்மாவுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு ஆஸ்பத்திரிக்கு அம்மா அவன் சோச்சுள்ளுக்கு போட்டிருந்தவர் சரத்தை கலட்டி ரத்தம் போகாதபடி எல்லாம் மூடி கட்டி கொண்டு போயினோம். அவருக்கு உயிருக்கு ஒரு ஆபத்தும் இருக்காது, உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் அந்த மாதிரி இதுவரைக்கும் எனக்கு வேற பிள்ளையும் இல்லை புருஷனும் இல்லை, தனி மரமா தவித்து கொண்டு நான் இதுவரைக்கும் திரிகிறேன். என்னால் எனக்கு ஒரு ஆறுதலே இல்லை. இந்த பிள்ளைதான் எனக்கு ஆறுதல். எப்ப இந்த பிள்ளை என்னட்ட வந்து சேருமென்று இன்றைக்கு நான் வடி பார்த்து கொண்டு இருக்கிறேன். இந்த அரசாங்கம் சர்வதேசம் இப்படியான கண்ணுராவிகளை பார்த்து கொண்டு இருக்காம ஒரு நல்ல முடிவு செய்து இப்ப வந்த ஜனாதிபதி என்றாலும் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு தர வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த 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 காணாமல் போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் 30 ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக 10 தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும். இன பிரச்சனையினுடைய தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறதுக்கு ஒரு நல்லிணக்க சூழல் ஒன்றை உருவாக்கப்பட வேண்டும் என்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், காணாமல் போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும், மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அபகரிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறான விடயங்களுக்கு பின்னர் தான் எங்களுக்கு ஒரு நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்ப முடியும் என்பதனையும் பொறுப்போடு இந்த அரசுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக எங்களில் வீதியில் இவ்வாறான போராட்டத்தில் ஈடுபட வைக்காத சூழலை இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் என கூறிக்கொண்டு, அதே நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள்.
திறந்தெடுக்கிற ஆள் மாதிரி வந்துட்டு.
அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறோம். நன்றி.
அம்மா, என்னுடைய மகள் காணாமல் போனவள் 1996ஆம் ஆண்டு 25ஆம் தேதி பிடித்தது. 28 வருஷமாக நாங்கள் தேடி திரிகிறோம். தேடி திரிஞ்சு நாங்களும் எங்களால் ஏண்ட இதை வந்து எங்களையும் எங்களால் ஏண்ட இதை எங்களையும் பிடித்து எங்கள்கிட்ட துப்பாக்கி காட்டி எங்களோட நகையெல்லாம் பறித்து சரியான சித்திரவதைக்குள்ள பிள்ளையும் கொடுத்து போட்டு சித்திரவதைக்குள்ளே நாங்கள் ஆளாயினாங்கள். நான் இன்றைக்கு இருந்து இப்போ இருந்து கதைக்கிற சொன்னால் ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்ல வேணும். எனக்கு நகை பெருசு இல்லை, என் பிள்ளைக்கு வேணும்னா நான் அந்த நகையை கழட்டி கொடுத்தேன். நான் கொடுத்ததுக்கு பிறகுதான் என்ன அவங்க விட்டவங்க. கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் பார்த்துக்குள்ளே இவ்வளோ நடந்தேன். நான் சிங்கப்பூரில் ஹவுஸ்மேடாக இருந்தேன். நான் ஐயா பிள்ளைகள் இங்கே அம்மாட்ட ரெண்டையும் படிக்க விட்டு போனேன். வீட்டில் வச்சு வெள்ளை வாகனத்தில் கடத்திருக்கிய 28 வருஷம் எங்களோட பிள்ளையை நாங்கள் இழந்து பிள்ளைக்கு பிள்ளையும் கொடுத்து போட்டு பொருளுக்கு பொருளையும் கொடுத்து போட்டு இன்றைக்கு நாங்கள் நடுத்தருவில் நிற்கிறோம்.
என்னையா செய்கிறது? இந்த சர்வதேசம் எங்களுக்கு உதவி செய்யுது. எங்களுக்கு எங்களோட பிள்ளைகள் இருக்கா இல்லையா உதவி செய், கேட்டு சொல்லு. கொண்டு போன வீட்டில் வச்சு பிடிச்ச பிள்ளைய எங்கேப்பா கொண்டு போனீங்க? கொண்டுட்டா கொண்டுட்ட சொல்லுங்க, இல்லையண்டா இல்லையன்னு சொல்லுங்க, இல்லை புள்ள இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்க. நாங்களும் இந்த வயசு போய் எங்களால் இயலாத கட்டத்துக்கு வந்துடும். நீ எங்களுக்கு ஒன்றா எங்கள் இந்த பிள்ளை தெரிய ஒருத்தரும் வர மாட்டோம். நான் மட்டும்தான் இருக்கேன் இங்கே.
குரல் வந்து நான் நெல்லியடியிலேருந்து வந்திருக்கிறேன். எங்களுடைய அப்பா 2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 13ஆம் ஆண்டு கடத்தப்பட்டவர். ஆனால் இன்னும் எங்களோட அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியல. ஒவ்வொரு முறையும் தபாலில் இருந்த ஆட்கள் வரைக்குள்ள வாசல் படியில நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்பாவை பற்றி செய்தி வருமாண்டு. ஆனால் அப்படி எந்த ஒரு தகவலுமே தெரியல. தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். அப்படியாச்சும் இந்த மீடியா மூலம் தெரியட்டும் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னும் அந்த எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்கல. இதுலயாச்சும் தயவு செய்து இந்த சர்வதேசம் பார்த்துச்சேன்டா எங்களுக்கு இப்படி எங்களை மாதிரி காணா போனாக்கள் நிறைய பேர் இருக்கணும். நாங்கள் மீடியாவுக்கு முன்னாலே வந்து நிற்கிறோம். ஆனால் மீடியாவுக்கு முன்னாலே வராத பேர் எத்தனையோ பேர் வீட்டில இருந்து அவையிட்ட உறவுகளை காணலி என்று கலங்கி கொண்டிருக்கணும். ஆனால் அவியலுக்கு நான் ஒன்று சொல்றேன், தயவு செய்து எங்கண்ட அப்பா காணா போன மாதிரி நிறைய உறவுகள் காணா போயிருக்கணும். அவியலை எல்லாரும் விடுதலை செய்யும்படியா நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து சர்வதேசத்திலிருந்து நீதி கிடைக்க வேணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கிடைக்கணும் என்று தயவு செய்து நீங்க எல்லாருமே உதவி செய்யுங்க ப்ளீஸ்.
போராட்டத்தில் ஈடுபட்ட இவர்கள் முக்கியமாக இரண்டு விடயங்களை வலியுறுத்தி இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களினுடைய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்ற உண்மைத்தன்மையுடனும் எம்மை அக்கறையுடனும் அணுகுபவர்களாக இருந்தால் அவ்வாறு அணுகுபவர்கள் எமக்கு நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்காக இரண்டு விடயங்களை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஒன்று, எமது உறவுகள் சரணடைந்த, கையளிக்கப்பட்ட, கைது செய்யப்பட்ட முக்கியமான 4 காவலரண்களுக்கு பொறுப்பாக இருந்த இராணுவ அதிகாரிகள் விசாரிக்கப்பட்டு உண்மை அறியப்பட வேண்டும். அவர்கள் அனைவரும் உயிருடனும் நல்ல பதவிகளிலும் தற்போதும் உள்ளார்கள். அதுவே காலம் காலமாக ஏமாற்றப்பட்டு வந்த எமக்கு நல்லெண்ண சமிக்ஞையாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றார்கள். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், எம்மால் செயலற்றது என்று நிரூபிக்கப்பட்ட OMB அலுவலகம், அதாவது காணாமல் போனோர் அலுவலகம் கலைக்கப்பட வேண்டும். அதிலும் ஆணையாளர் அவர்களுக்கு அவர்கள் ஒரு விசேட வேண்டுகோளை விட்டிருக்கிறார்கள். உள்நாட்டு பொறிமுறைகளிலும் ஸ்ரீலங்கா அரசிலும் நம்பிக்கை இழந்த நாம் சர்வதேச பொறிமுறையை கோரி 2850 நாட்களாக கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம்.
சர்வதேச பொறிமுறைக்கு தேவையான சாட்சிகள் ஐநாவின் ஆவணம் திரட்டும் பொறிமுறை மூலம் திரட்டப்பட்டுள்ளது. எனவே ஆவண திரட்டல் தொடரும் அதே நேரம் அதற்கு சமாந்தரமாக சர்வதேச நீதி பொறிமுறையொன்றின் கீழும் நடவடிக்கை எடுப்பதன் மூலம் வயோதிப தாய்மாராகிய நாமும் இறப்பதற்கு முன் நீதியை பெற்றிட உதவுங்கள் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஒப்படைத்துவிட்டு தற்பொழுது இன்னமும் அவர்களுடைய வருகைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு அரசாங்கத்தின் காலப்பகுதியிலும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஆணைக்குழுக்கள், அலுவலகங்கள் அமைக்கப்படுகின்றன. ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த நீதி நியாயம் இன்னமும் நிலைநிறுத்தப்படாமல் இருக்கின்றது. இந்த நிலைமைகளில் எத்தனை சர்வதேச மனித உரிமைகள் தினம் வந்தாலும் இவர்களை பொறுத்தவரையில் அந்த மனித உரிமைகள் தினம் உண்மையில் ஒரு நீதியை நிலைநாட்டுவதற்கான அல்லது நிலைநாட்டக்கூடிய ஒரு சமிக்ஞையை வெளிப்படுத்துகின்ற ஒரு தினமாக இருக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.